Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் சப்சிடி மூலியமாக எப்படி ஆட்டோ வந்து நம்ம வாங்குறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லேடிஸ்க்கு மட்டும்தான் இந்த ஒரு சப்சிடி வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த சப்சிடி இந்த மானியத்தோடு எப்படி ஆட்டோ வந்து வாங்குறது அப்படிங்கிறதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களால் அடைய முடியும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு ஆட்டோ ஓட்ட தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை வந்து பெண்களுக்கு வந்து ஆட்டோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். கவர்மெண்ட்டே வந்து சப்சிடி வந்து கொடுக்குறாங்க. அது எவ்வளோ கொடுக்குறாங்க, எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் ரிலேட்டடாக வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைல் ஃபோனில் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். நீங்கள் நிறைய அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரல் நுனியில் வந்து வச்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த ஆட்டோ வாங்குறதுக்கான சப்சிடி மானியத்தொகை வந்து எல்லா பெண்களுக்குமே எல்லா லேடிஸுமே வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே கிடையாது. யாரெல்லாம் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களை வந்து பதிவு பண்ணி ப்ராப்பராக வந்து ரினியூவல் பண்ணிட்டு வராங்களோ அவங்க எல்லாருக்குமே, அவங்க அனைத்து பெண்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சப்சிடி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து 38 மாவட்டத்திலேருந்து வேணாலும் இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். சரிங்களா? 38 மாவட்டத்திலேருந்து இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படிங்கிற இந்த நலவாரி அட்டை உங்ககிட்ட வந்து இருக்கணும். கார்டு இல்லைனாலும் பரவாயில்ல, இதில் நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணி ரினியூவல் வந்து பண்ணிட்டு வரணும். எத்தனை வருஷம் வராங்களோ அத்தனை வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து இது வந்து கிடைக்கும். இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே எடுக்கிறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து புரிய வரும். இதுக்கான வெப்சைட் லிங்க் வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஒரு நியூஸ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஆட்டோ ஸ்கீம் சொல்லிட்டு உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும் உமன்ஸ்க்கு. சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த ஃபார்ம். இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணி ஆஃப்லைனில் தான் வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் வந்து இந்த ஆட்டோஸ்க்கான ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன விஷயங்களை வந்து ப்ராப்பராக வந்து ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ஆட்டோ இது வந்து பெண்கள் பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி வாங்குவோம். இப்போ வந்து ஒரு பைக் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பேரில் வாங்குகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து பெண்கள் தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் பெண்கள் பேரில் தான் இதுக்கு வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்டோவை நீங்கள் வந்து மானிய தொகையில் வாங்கணும் அப்படின்னா யார் பேரில் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணும், பேட்ச் கண்டிப்பாக போட்டிருக்கணும். சரிங்களா? அது ஃபஸ்ட்டு முக்கியமாக வந்து நோட் பண்ணுறாங்க. ரெண்டாவது விஷயம், அவங்கக்கிட்ட Aadhaar card, PAN card, driving licence இதெல்லாமே வந்து கம்பல்சரி கேட்குறாங்க.
அது தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஏன்னா ஆண்டுக்கு 72,000க்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஏற்கனவே வந்து இ-சேவை மையம் மூலியமாகவோ இல்லை வந்து உங்களுடைய விவோ மூலியமாகவோ நீங்கள் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு கொட்டேஷன், நீங்கள் எந்த ஆட்டோ கம்பெனியில் வந்து எக்ஸாம்பிளுக்கு பஜாஜ் ஆட்டோவில் போயிட்டு ஒரு கொட்டேஷன் வாங்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொட்டேஷன் வாங்கி ரெடி பண்ணி கையில் வச்சுக்கோங்க. நான் சொன்னக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த ஃபார்ம் வந்து நான் உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது ஒரு 2 பிரிண்ட் அவுட் காப்பி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்று நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணும்போது உங்களை அறியாமையே நீங்கள் மிஸ்டேக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படியே இன்னொரு ஃபார்மை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் 2 பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ, நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு மதுரை அப்படின்னா நீங்கள் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து வெல்ஃபேர் போர்டுலேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உங்களுக்கு வந்து ஒன்று வந்து கேட்குறாங்க, சரிங்களா? அதை கவனமாக இந்த இடத்துல கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் name of the woman driver, யார் பேர்லேருந்து ஆட்டோ எடுக்கிறீங்களோ உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு எடுக்கலாம், இல்லை உங்கள் ஒய்ஃபுக்கு கூட நீங்கள் எடுக்கலாம். எடுத்து நீங்கள் ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டிக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த ஆட்டோ வாங்க முடியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் ஒய்ஃப் பேரில் வாங்கி நீங்கள் வந்து ஓட்டிக்கலாம். அந்த மாதிரிலாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுடைய பெண்கள் பேரை வந்து போட்டுருங்க, அவங்களோட ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் பேரை வந்து கொடுங்க. ஜெண்டர் வந்து ஃபீமேல்னு சொல்லி இந்த இடத்துல இருக்கும், அதனால் இதை வந்து எனபிள் பண்ணிக்கோங்க, டிக் பண்ணுங்கள். உங்களோட date of birth, permanent address, present address கேட்குறாங்க. ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பர் கேட்குறாங்க, ரேஷன் கார்டு நம்பர் கேட்குறாங்க, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கேட்குறாங்க. டிரைவிங் லைசன்ஸ் பேஜ் நம்பர் வந்து இருக்கும் இல்லையா, அது வந்து கொடுங்க. பேட்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 வீலர் அந்த இது எல்லோ போர்டு ஓட்டுறதுக்கான நம்பர்னு சொல்லிட்டு தனியாக உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கேட்டகரி ஆஃப் ரிஜிஸ்டர் ஒர்க்கர், நீங்கள் வந்து இதில் வந்து எது ஆட்டோவா இல்லை எதோன்னு கேட்குறாங்க, அதை நீங்கள் எனபிள் பண்ணிக்கோ, டிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் டேட், எந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் ஐடென்டிஃபை கார்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்களோ அந்த டேட் வந்து இந்த இடத்துல கொடுங்க. எந்த இயரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, 2021னா 22 கொடுங்க, இல்லை 23னா 23ன்னு சொல்லிட்டு கொடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெனுவல் பண்ணுறதுக்கான மோட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் எஸ் எஸ் கொடுங்க, இல்லை இல்லைன்னு கொடுங்க. உங்களுடைய ரெனுவல் அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதில் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை நோன் கொடுங்க. ரெனுவல் பீரியட்ஸ் இந்த இது எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ரெனுவல் பண்ணுறேன் அதுக்கான இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. அதை கரெக்டாக கொடுத்து முடிச்சுட்டு டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து எண்ட் ஆகுது, வேலிடிட்டி எவ்வளோ வந்து எத்தனை இயருக்குள்ளே உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகுது, அதை வந்து டிரைவிங் லைசன்ஸ் முன்னாடி ஃப்ரண்டில் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் வந்து எங்கே கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய சங்கம் சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள் நேர்மையில் யாராவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் போய் தான் கொடுக்கணும். கொரியர் வந்து பண்ணக்கூடாது, போஸ்ட் மூலியமாகவும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் மேனுவலாக கையில் கொடுத்து ஒரு ரிசிப்ட் மாதிரி கொடுப்பாங்க, சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வரணும், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது பேஜில் வந்து உங்கள் ஃபேமிலியிலேருந்து எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டோட்டலாக ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேர் கொடுங்க. ரிலேஷன்ஷிப் வந்து யார், அதில் ஜெண்டர் எவ்வளோ, ஏஜ் எவ்வளோ, அது எல்லாமே ஆதார் நம்பர் எவ்வளோ எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கரெக்டாக கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல பேங்க் டீட்டெயில்ஸுங்கிற இடத்துல உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். உங்களுடைய ஆனுவல் இன்கம் அப்ளிகேஷன் இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து 72,000 ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வெஹிக்கிள் கொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக இருக்கணும், எஸ் அப்படிங்கிறத கொடுத்துங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஏஜென்சியோட கேட்குற நான் கான்டாக்ட் கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பஜாஜ் ஆட்டோவில் வந்து ஆட்டோ வாங்க போகிறீங்க, கொட்டேஷன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது எந்த கம்பெனி, கம்பெனியோட பேர், கம்பெனியோட அட்ரஸ்ஸு, அந்த கம்பெனிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டு கம்பெனியோட GST number, pan number இது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சரை நீங்கள் வந்து சைன் பண்ணி அவங்க தேவையான டாக்குமெண்ட் கேட்டிருந்தாங்கன்னா பின்னாடி அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து மேனுவலாக கையில் போய் நேரடியாக தான் கொடுக்கணும், சரிங்களா? எங்கேயுமே போய் நான் இப்போ இன்னொருத்தவங்க கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உங்களோட அப்ளிகேஷன் வந்து இமீடியட்டாக நிராகரிக்கப்படும், அதாவது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க போங்க, அவங்க கூட இன்னொருத்தவங்களும் போங்க, சரிங்களா? போய் நீங்கள் வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ராசஸ் டைமிங் வந்து எப்படி எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 மந்த்லேருந்து ஒரு 1.5 மந்த்து, அதாவது ஒரு 40 நாள் உங்களுக்கு வந்து அதிகபட்சம் 40 நாள் சொல்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து கொடுக்குறாங்க இப்போ, சரிங்களா? ஒவ்வொரு அமைப்பு சாரா தொழிலாளர் ஒவ்வொரு மாவட்டம், சென்னையில் ஒரு மாதிரி இருக்கும், மதுரையில் ஒரு மாதிரி இருக்கும், ராமநாதபுரத்தில் ஒரு மாதிரி இருக்கும், சிவகங்கையில் ஒரு மாதிரி இருக்கும், காரைக்குடியில் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து டக்குன்னு சொல்லிட முடியாது. இந்தந்த இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சப்சிடியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஆட்டோ வந்து வாங்க முடியும். இப்போ இந்த சப்சிடி பணம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆட்டோ வந்து 2 லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2 லட்சத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதில் இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து டேரெக்டாக கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஆட்டோவில் எடுக்கிறீங்களோ அந்த கம்பெனிக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, அப்படியே பே பண்ணிடுவாங்க. மீதி அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணாலே போதும், சரிங்களா? இப்போ அம்மா ஸ்கூட்டர்னு சொல்லி ஒரு ஸ்கூட்டி ஸ்கீம் இருந்துச்சு. அந்த ஸ்கூட்டியில் எப்படி நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்களோ அதே மாதிரி தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அமௌண்ட் நம்ம கட்டிட்டு பாதி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை மொத்த அமௌண்ட் 50,000 ரூபாய் சப்சிடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை ஏற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு வரவேற்கப்பட்ட ஒரு திட்டமாக இருக்குது. இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஒவ்வொருத்தரும் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ஸு, கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய ஸ்கீமை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் internet cafe அப்படிங்கிற யூடியூப் சேனலை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அதில் நிறையா விஷயங்கள் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1300க்கு மேற்பட்ட வீடியோஸ் வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், ஃப்யூச்சரில் தேவைப்படக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து இருக்குது. நீங்கள் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது முற்றிலும் இலவசம். ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி எந்த நேரத்துலையும் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இ-சேவை சம்மந்தமானதாக இருக்கட்டும், PAN service, Aadhaar card service, ration card service, government scheme service, மத்திய அரசு மாநில அரசோட உதவி திட்டங்கள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே சேனலில் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெலிகிராம் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் நம்மளுடைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சோசியல் மீடியாவில் நீங்கள் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய நபர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best. God bless you.